Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் ஆப்கானிஸ்தான் செமிஃபைனல் வந்துட்டாங்க. ஃபென்டாஸ்டிக் பெர்ஃபார்மன்ஸ். ஒரு மூணு வாரம் முன்னாடி யார் சொல்லியிருந்தாலும் யாரும் நம்பியிருக்க மாட்டாங்க. பயா ஜோக் அடிக்கிறப்போ செமி ஃபைனலாக சூப்பர் எயிட் வராங்களா பார்ப்போம். ஆனால் ஷியர் ஹார்ட் ஒர்க், இன்னும் டெடிகேஷன், ஹேட்ஸ் ஆஃப் டு மூணு பீப்புள் தான் very very important. Of course Rashid Khan captain. முக்கியமான விஷயம் டெவைன் பிராவோ இவங்க கோச்சாக போட்டது, ஆமாம் போலிங் கோச்சா. அண்ட் our match ஜெயிச்சதுக்கப்புறம் அவர் பார்த்த குஷி, ஹாப்பினஸ். வெஸ்ட் இண்டீஸ் ஜெயிச்சப்போ கூட சாம்பியன் சாம்பியன் கூட பொறுமையாக நின்று தான் பண்ண அந்த அளவுக்கு செலிப்ரேஷன். அந்த ஜோனத்தன் ட்ராட், அவர் வெரி குட் இங்கிலாந்து பிளேயர். அவரோட இங்கிலாந்து கேரியரை, டெஸ்ட் மேட்ச் கேரியரை நடுவில் திடீர்னு நிறுத்திட்டார், கொஞ்சம் எனக்கு உடம்பு சரியில்லைன்ட்டுன்னு. மார்க்கஸ் ட்ரெஸ்கோத்திக், இந்த ஜா ட்ராட்டெல்லாம் அவங்களாம் வெளில போனது, I don't want to play கிரிக்கெட்னு. அவர் தான் இப்போ கோச். ரொம்ப அழகாக கோச்சிங் பண்ணதாகட்டும், போலர்கிட்ட இருக்கிற கான்ஃபிடென்ஸு, அவங்ககிட்ட இருக்கிற திறமை வெளில கொண்டு வரதானே கோச்சோட வேலை. பிராவோ சூப்பராக பண்ணார். ரைட், மேட்சுக்கு போவோம். ஒன் ஃபிஃப்ட் ஒன் ஹண்ட்ரட் நூற்றி பதினஞ்சு தான் எடுக்கிற score, one one six. But பத்து ரனில் ஜெயிச்சிட்டாங்க Bangladesh. Hundred five all out, பத்து பேர் out. Australia all out, New Zealand all out. ஃப்ளூக்கில் ஒன்றும் ஆப்கானிஸ்தான் வரல. They beat they hammered New Zealand and Australia, not a joke. அப்போ பார்த்துங்க எந்த அளவுக்கு எங்கிட்ட பொட்டன்ஷியல் இருக்குது. அதோட கான்ஃபிடன்ஸ் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். Until the last ball is ball, picture अभी बाकी है मेरे दोस्त. நம்ம ஷாருக் கான் பாஜிகர் சொல்கிற மாதிரி தான் हारकर जीतने वाले को बाजीगर कहते. கடைசி வரைக்கும் ஃபைட் பண்ணாங்க பார்த்தீங்களா பசங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. யாரு ஜெயிக்கிறாங்க தோல்வி, cricket is the winner. That is what I keep saying this. ஒரு ஸ்டேஜில் டுவெல் பாயிண்ட் ஒன் ஓவரில் பங்களாதேஷ் ஜெயிச்சு அவங்க செமிஃபைனல் போயிருக்கலாமா? ஸோ அவங்களுக்கும் door was open. It is not அவங்க ஈவன் சான்ஸ் கிடைக்கலன்னு இல்லை. பன்னெண்டு ஓவரில் அடிச்சிருக்கலாம் அந்த ஸ்கோரை நூற்றி பதினஞ்சு. They were trying. அது ஒரு ரீசன் அவங்க தோத்ததுக்கு. இது மட்டும் இருபது ஓவர் மேட்சாக இருந்திருந்தா அவங்க மெதுவாக பொறுமையாக எடுத்துகிட்டு போயிருந்திருப்பாங்க. பட் பன்னெண்டு ஓவரில் ட்ரை பண்ணும்போது என்ன ஆச்சுன்னா, ஃபர்ஸ்ட் பத்து ஓவரில் ஆறு பேர் அவுட் ஆயிட்டாங்க. So they went out to the back, but it happens. வெறும் ஜஸ்ட் ஜெயிச்சோம் ஆப்கானிஸ்தானோட, பன்னெண்டு ஓவரில் அடிச்சு ஜெயிச்சு நாங்கள் இப்போ போனோம் செமிஃபைனலுக்கு, ஆனால் தோத்தோம். No, that's a different thing. You tried. அதுதான் நம்ம சொன்னோம். Bangladesh Bangladesh to be blame throughout. அவங்க கிட்ட நிறைய பிரச்சனை, டீம் உள்ளே ஆகட்டும், போர்டு உள்ளே ஆகட்டும், ஏதாவது யாராவது ஸ்டம்ப் எட்டி உதைப்பார். சாகிப் ஹுசேன், தமிம் இக்பால் வேணா நான் வேர்ல்ட் கப் விளையாட மாட்டேன்னு சொன்னார். இதே ஷாகிப் ஹுசேன் தான். இதே ஷாகிப் ஹுசேன் ரெண்டாயிரத்தி ஏழு வேர்ல்ட் கப்ல இருந்து இருக்காரு. தோனி விளையாண்டார்ல, கப்பு ஜெயிச்சோமே, அதில் அதில் இருந்தார் இவர் அந்த வேர்ல்ட் கப்பில். எத்தனை வேர்ல்ட் கப்பில் பதினெட்டு வருஷமா விளையாடிருங்க. பதினெட்டு வருஷமா டி டுவெண்ட்டி எல்லா உலகத்தில் ஆல் ஃப்ரான்ச்சைஸ் கிரிக்கெட் விளையாடுறாரு. தெரிய வேண்டாம் எப்படி விளையாடணும். குரூஷியல் மேட்ச்சில் டக்கில் அவுட் ஆகிட்டாரு. போலிங்கில் zero for nineteen throughout. ஒன்றும் பர்ஃபார்மன்ஸே இல்லையா. இந்த young under nineteen boys score perform பண்ணது அந்த தன்சீத் ஹசன் ஆட்டம், தௌஹீத் ரிதாய் ஆட்டம், இன்னும் அந்த நியூ கமர்ஸ் அவங்களாம் ரொம்ப ஒரு நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்க. That is the reason இவ்வளோ தூரம் டீம் டீமாக தெரியுது இப்போ. எனவே அது அவங்க பிரச்சனை. And Afghanistan eighty one for seven. And Trott அப்போ எயிட்டி ஒன் செவன் மழை வந்துருச்சு. அப்போ வந்து ட்ராட் சொன்னார் உள்ள கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணுன்னு. Gulbadin Naib டப்புன்னு விழுந்தார் ஸ்லிப்பில். அதில் ஒரு காமெடியாக வர வச்சுக்க. அதை பற்றி உங்களுக்கு வேணா கேளுங்க, தனியாக ஒரு வீடியோ பேசுகிறேன். அப்புறம் ஆஸ்திரேலியா வந்து அவுட். மிச்சல் மார்ஷ் எப்போ கப்பு மேலே காலை தூக்கி வச்சு வந்து உங்களோட தென் அவுட் காட்டுறீங்களோ அப்போதுலேருந்து தெரியுது, cricket is a cruel game. If you don't give respect it will hard you back. ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உங்களை திருப்பி அடிக்குது. அடிச்சது இல்லை. வெளில போட்டால் அப்போ இந்தியா கிட்ட தோத்துட்டோம், வெளில போயிட்டோம், சவுத் ஆஃப்ரிக்கா தோத்தோம், நியூசிலாந்தை தோத்தோம், அது வேற விஷயம். வெளில போயிட்டா யார்கிட்ட இப்போ தோத்த? ஆப்கானிஸ்தான்ட்ட. அப்படின்னும் போது உங்களுக்குள்ளேயே ஒரு இது ஒரு மாதிரியா இருக்கு இல்லையா? So this is what I say. Cup ஜெயிச்சா கப்பு எடுத்துட்டு போ ஆஸ்திரேலியா. இங்கே வச்சுட்டு போஸ்ட் கொடுத்துருக்க கப்பு மேலே கால் வச்சுட்டு என்னோட கப்புன்ட்டுன்னு.
அப்படின்னா you not respect. பாருங்க, குவாலிஃபை ஆக மாட்ட முடியும். You are suppose to be fifty over champion, test match champion நீங்கள். மிச்சல் ஸ்டார்க் என்ன சொல்லி ஐபிஎல் விளையாண்டாரு? I am playing I P L not for money, I am practising for the World Cup. தட்டிட்டு வரேன் பார் வேர்ல்ட் கப் சொன்னீங்களே, ஏன் தட்ட முடியல? Beyond cricketing reason you didn't respect cricket properly. Maxwell, Mitchell Marsh, Marcus Stoinis, எவ்வளோ பெரிய பெரிய ஹிட்டர்ஸ் இவங்கெல்லாம் சேஸ் பண்ண முடியலையா? எனிவே அது அவங்க பிரச்சனை. அண்ட் ஒரு ஸ்டேஜ் வந்தப்போ they made you depend on Bangladesh. They were hoping Bangladesh should win. அந்த நிலைமை உங்களை கிரிக்கெட் கொண்டு வந்து விட்டுருச்சு. ஆஸ்திரேலியா யாருக்குமே அடிப்படைய மாட்டாங்க அந்த கிரிக்கெட் டீம். பொதுவாகவே அவங்களோட ப்ரெஸ்டீஜ் அது நல்லது தான், because they're winning, they were like that. ப்ரைட்லாம் இருந்தது. இப்போ பங்களாதேஷ் ஜெயிக்கணும் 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 நீங்கள் வேண்டிக்கிற அளவுக்கு வச்சிட்டாங்கல்ல கிரிக்கெட்டு, அதுதான் சொல்ல வரேன் நான். பிராவோ ஜெயண்ட் கில்லர், Gulbadin Naib, Rashid Khan, Fazal Farooqi, Naveen Haq. இந்த மேட்ச் பட்டியல த்ரூ அவுட் the tournament நாலு விக்கெட் நிறைய வாட்டி எடுத்துகிட்டே இருந்தாங்க. Bowlers win you tournament, I always keep saying this. பேட்ஸ்மேனால ஒன்று படுத்து லிட்டன் தாஸ் இருந்தார், பேட்ஸ்மேன் ஏன் அடிக்க முடியல? ஃபிஃப்டி ஃபோர் not out. பாவம் அவர் மட்டும் கேரி the bank. அவர் எதிரப்பா ஒன்பது பேர் அவுட் ஆனாங்க. காமன் சென்ஸ் ப்ரிவைல். சிங்கிள் எடுத்து ஸ்ட்ரைக்கு கொடுங்க மேன் லிட்டன் தாஸ்ட்டை. பாருங்க, இன்னும் பதினெட்டு ஓவர், இன்னும் ஒரு ஓவர் வேறு பாக்கி இருந்தது. அண்ட் அங்கே தான் அவங்க தோத்தது. ரெண்டா ரெண்டாவது ஹையஸ்ட் தௌஹீத் ரிதாய் பதினாலு ரன், சோமியா சர்க்கார் பார்த்தோம். அவரெல்லாம் ஒரு ஏன்ஷியன்ட் பிளேயர், அவரெல்லாம் லெஜெண்ட். அவரெல்லாம் திருப்பி கூட்டு வந்து நீங்கள் விளையாண்டிங்கன்னா this what happen. Youngster chance கொடுக்காம. Of course Rashid Khan four for twenty three, any time you know champion bowler. Naveen ul Haq four for twenty. Naveen ul Haq தான் விராட் கோலி கூட ஒரு பிரச்சனை ஆச்சு தெரியும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அவர் லேர்ன் his mistake. Youngster யார் வேணா தப்பு பண்ணலாம், nobody is perfect here. அன்னைக்கு நடந்த சம்பவம் தப்பு தான், பட் லேட்டர் he realise. அப்புறம் ஃப்ரெண்ட்லி ஆனாங்க. Concentrate on your cricket man. கிரிக்கெட்டில் கான்சன்ட்ரேட் பண்ண result in front of you. முக்கியமான மேட்ச்ல மேன் அந்த match four for twenty six. அதுவும் அந்த லாஸ்ட்ல ரெண்டு பால் மேட்ச் முடியாது, ரெண்டு பால் முன்னாடி காட்டன் பால் வேறு விட்டுட்டாரா, முடிஞ்சு போச்சுன்னு நினச்சிட்டாரா அவர். எல்லாருமே அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, காட்டன் பால் விட்டீங்க, இன்னும் பத்து பால் என்னமோ இருக்குது, பத்து ரன் என்னமோ தான் வேணும். ஆனால் அதுக்கப்புறமா கான்ஃபிடன்ஸ் விடாம அங்கேருந்து ப்ராவ அமைதி அமைதி, கூல் டவுன் கூல் டவுன் ரிலாக்ஸ் ஆரு சொல்லி அவரை பவுலிங் போடும்போது ரெண்டு பேர் அவுட் பண்ணிட்டார் பாருங்க. முஸ்தபிசுர் ரஹீம் அவுட் பண்ணதாகட்டும். கடைசியில் ராஷித் கானோட மூணு சிக்ஸ் அதான் ரொம்ப குரூஷியல். அவங்க ஸ்கோர் ஒன் ஒன் ஃபைவ் போனதுக்கு. ஏன்னா அட் ஒன் ஸ்டேஜ் ரொம்ப கம்மியாக இருந்தது அவங்களோட score. From eighty for five to hundred and five all out ஆயிட்டாங்க பங்களாதேஷ். அது காரணம் உங்களோட போலிங் பர்ஃபார்மன்ஸ். இவளுக்கு மூணே மூணு வைடு, அந்த நேரத்தில் வைடு கிட்டலாம் போடவே இல்லை. அண்ட் லிட்டன் தாஸை வந்து இன்னும் ஸ்ட்ரைக் இன்னும் கொஞ்சம் ரொட்டேட் பண்ணியிருந்திருக்கணும். ஆப்கானிஸ்தான் பேட்டட் இன் பிச், அவங்க பேட் பண்ணும்போது ரொம்ப மோசமாக இருந்தது பிச். ஆமாம், அது you know ball ball was moving, keeping low, slow slow and slow, swing ஆகுது, பவுன்ஸ் ஆகுது, தலைமையில போகுது. ஆனால் when Bangladesh batter கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆயிடுச்சு பிச்சு, பிச் பிகம் ஈஸியர். அது மட்டும் இல்லை, நடுவில் rain off and off on and off வந்தப்போ என்னாச்சுன்னா பாலை வேறு கிரிப் பண்ண முடியல, ஈரமாயிடுச்சு. ராஷித் கானுக்காகட்டும், நபிக்காகட்டும், நூர் அகமது ஆகட்டும். இருந்தாலும் அதுலேயும் அவங்க பெர்ஃபார்ம் பண்ணாங்க பார்த்தீங்களா. நம்ம கிட்ட நிறைய பேர் இருக்காங்க, எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க, spinner out of the way, ball wet ஆயிடுச்சு, எங்களால் பால் பிடிக்க முடியல, இல்லைன்னா அது பண்ணியிருப்போம் இது பண்ணியிருப்போம். அப்படி கிடையாது. Bowler is a bowler, they really bowled well and should have attack Noor Ahmad. அந்த இடத்துல பங்களாதேஷ் மிஸ் the trick. Noor Ahmad youngsters, அதனால சொல்கிறேன். சின்ன பையன் போது இவங்க ஒரு ஃபோர் அடிச்சோன்னு ப்ரெஷரில் வந்துருவார். நாலு ஓவர் பதினெட்டு ரன் கொடுக்குறாங்க வெட்டு பிச்சில் ஈரமான பாலை வச்சுட்டு முக்கியமான மேட்ச்சில். And they took risk with wrong bowler. அவங்க ராஷித் கான் ரிஸ்க் எடுத்தாங்க, நூர் அஹமத் ரிஸ்க் எடுக்கல. ராஷித் கான் எல்லாம் ரிஸ்க்லாம் எடுக்க எடுக்கக்கூடாது.
ரிஸ்க் எடுத்தார், அவுட் ஆகிட்டு போயிட்டாங்க பாருங்க. Afghanistan deserve to be in the semi final. They play like a champion throughout the tournament. பிராவோட coaching was very very important. So as Jonathan Trott அவரோட ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் பண்ணதாகட்டும். அண்ட் நியூசிலாந்து அடிக்கும் போதே அவங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் வந்துச்சு. இப்போ சவுத் ஆப்பிரிக்கா கூட இவங்களுக்கு செமிஃபைனல் வியாழக்கிழமை காத்தால ஆறு மணிக்கு. அது ஒரு ப்ரிவியூ எடுத்து நாளைக்கு வரேன். சவுத் ஆப்பிரிக்கா வேண்டிட்டு இருக்கோம். சவுத் ஆப்பிரிக்கா வந்து எப்போதுமே செமிஃபைனலில் சோக் ஆகி தோத்துருவாங்க. You know you you lose when you are playing badly, அது பிரச்சனை இல்லை. But when you lose when you are playing very well, அப்போ தான் உங்களுக்கு வலிக்கும். சவுத் ஆப்பிரிக்கா எப்போதும் அப்படி தான் குரூப்பில் ரொம்ப அழகாக விளையாடிட்டு ஸோ செமிஃபைனல் வந்து விட்டுருவாங்க. எப்போதும் மேட்ச் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னா இரநூத்தி நாற்பதுலாம் வேணும்னு அவசியம் இல்லை. பாருங்க, நூற்றி பதினஞ்சு எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங் ஆயிடுச்சு மேட்ச். அது மட்டும் இல்லை, India Pakistan match hundred one twenty five. நியூயார்க்கில் தான் இந்த மாதிரி தகராறு பண்ணிச்சு பிச்சுன்னா இங்கே வந்து இங்கே இது மாதிரி ஆச்சு. இது they have to be blame. Shakib Hasan should have stayed there. பதினெட்டு வருஷம் விளையாண்டதுக்கு என்ன அர்த்தம் இப்போ? அதுதான் நான் கேட்குறேன். அந்த இடத்துல தான் அவங்க தோத்ததே. ஒன் ஒன் ஃபைவ் கான்சியஸ்னா you don't deserve to be இந்த நாக் அவுட். முடிஞ்சு போச்சு. இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து நிறைய இருக்கு விஷயம் பேசுறதுக்கு, பொறுமையாக பேசுகிறேன். இவ்வளோ அப்டேட் பண்ண உங்கள் கருத்து என்ன? ஹாப்பியாக ஆப்கானிஸ்தான் நிறைய பேர் நேற்று என் கமெண்ட்ல போட்டீங்க, ஆப்கானிஸ்தான் ஜெயிக்கணும் சார், அவங்க வரணும் சார், வரணும் சார்னு. சார் பார்த்தீங்களா, ராஷித் கான்ட்ட இல்லாத பணமா ஃபேமா குழந்தை மாதிரி ஓடுறாரு மேட்ச் ஜெயிச்சுட்டு முத்தம் கொடுக்குறாரு பிச்சை. பிளேயரை மோட்டிவேட் பண்ணுறதாகட்டும், தட்டி கொடுக்குறதாகட்டும். ராஷித் கானை வச்சுட்டு அங்கேயும் நிறைய இப்போ பிரச்சனை நடந்தது ஒரு கொஞ்சம் வருஷம் முன்னாடி. திடீர்னு நபிப்பாங்க கேப்டன், திடீர்னு குல்புதீன் நீ தான் கேப்டன், திடீர்னு இப்ராஹிம் சத்ரான், திடீர்னு நஜிபுல் சத்ரான், அஸ்கர் அப்கான் ஒருத்தர் இருந்தார் நீ தான் கேப்டன். இந்த மாதிரி அங்கேயும் நிறைய முன்ன பின்ன ஆகிட்டே இருந்தது. கடைசியில் இப்போ தான் ஒரு ஸ்டேஜில் பிராவோ கையிலையும் ஜொனதன் ட்ராட் கையில் கொண்டு வந்து பிளேயரை மாற்றாத, ஆட்டிடியூடை மாற்று, எல்லாமே நல்ல பிளேயர் தான் கொண்டு வா. அண்டர் நைன்டீன்லேருந்து இந்த நூறாம் முதல்ல அண்டர் நைன்டீன்லேருந்து வந்தவர் இப்ராஹிம் சத்ரான், நூறு முதலாம் சொல்கிறேன். They are very good players, very good prospect. ஏஷியாவில் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இந்தியா அண்ட் ஆப்கானிஸ்தான் ஜெயண்ட் கில்லர் சொல்லணும். பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ்லாம் அதுக்கு பின்னாடி தான். அடுத்து ஏஷியா கப் வரப்போது நல்லா ஜாலியாக இருக்கும் பார்க்கறதுக்கு. எனவே இதுவே எவ்வளோ போச்சும் கருத்து சொல்லுங்கள். பரிபத்து பண்ணி லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.